ஐயா பத்தவதார பிறந்த பாதைகளை சொல் மகனேன்னு ஐயா சொல்றாரு. ஆனா அகிலத்திரட்டிலேயோ அருள் நூலிலோ ஐயா எங்கேயுமே நேரடியாக அந்த 10 அவதாரங்களையும் வரிசைப்படுத்தி சொல்லலை. ஏன்னா 10 அவதாரம்னு ஐயா சொல்லிட்டாரு, இங்க தெளிவாக சொல்லலை, எது எதுன்னு வரிசைப்படுத்தலை. அப்ப நம்ம முன் ஆகமங்களை பார்க்கலாமா? பார்த்து அதுல சொல்லப்பட்டுள்ள 10 ஆகமங்களும் 10 அவதாரங்களையும் நம்ம சொல்லலாமே என்கிற ஒரு கேள்வி கண்டிப்பாக எல்லாருடைய மனதிலும் எழும். நாம் பலராம அவதாரம்னு சொல்லக்கூடியதை அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கிருஷ்ண அவதாரத்துக்கு அவருடைய மூத்த அண்ணனாக வரக்கூடியதுதான் பலராம அவதாரம்னு சொல்றாங்க. ஆனா அகிலத்திரட்டு கிருஷ்ண அவதாரத்தை தெளிவாக சொல்லுது, கிருஷ்ண அவதாரத்தையும் சொல்லுது, கிருஷ்ண அவதார லீலைகளையும் சொல்லுது. அப்படி சொல்லக்கூடிய அகிலத்திரட்டு அதுக்கு கூடயே உறவாடி கொண்டிருந்த அந்த இன்னொரு அவதாரமான பலராம அவதாரத்தை சொல்லியிருக்கணும். ஆனா அது சொல்லலை. அப்ப இது ஒரு நமக்கு ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது. இது சரிதானா, பலராம அவதாரத்தை நம்ம சேர்க்கலாமா என்கிற ஒரு சந்தேகத்தை இங்க ஏற்படுத்துது. இது மட்டுமல்லாமல் இந்த பலராம அவதாரம்னு சொல்லக்கூடியது ஆதிசேஷனுடைய மறுபிறவின்னு முந்தைய ஆகமங்கள் சொல்லுது. ஆனா நம்ம அகிலத்திரட்டுப்படி ஆதிசேஷன் தான் திரேதா யுகத்துல லட்சுமணராக பிறக்கிறார். அதே லட்சுமணன் தான் துவாபர யுகத்துல அர்ஜுனனாக பிறக்கிறார். அப்போ அர்ஜுனனாக அந்த ஆதிசேஷன் பிறந்திருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது எப்படி பலராம அவதாரம் நிகழ்வதற்கு வாய்ப்பு இருக்கு? அப்போ இங்கேயும் ஒரு பிரச்சனை. ஸோ அதனாலதான் அந்த பலராம அவதாரம் மிகப்பெரிய ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துகிறது. சொல்றாங்கன்னா இந்த பலராம அவதாரத்தை சேர்க்காம புத்தர் அவதாரத்தை எடுத்துக்கொண்டு சேர்க்கிறாங்க. இப்ப நம்ம புத்தர் அவதாரம் என்பது நம்ம தர்மத்தை அவர் போதிச்ச மாதிரி ஏதாவது இருக்குதுன்னு பாத்தீங்களா? கிடையாது. அது ஒரு விதமான போதனைகள், அது ஒரு விதமான விஷயத்துல போகுது. ஆனா நம்மளுடைய சனாதன தர்மத்தினுடைய கருத்துக்களை இறைவனே வந்து வெளிப்படுத்த நாட்டு நம்ம புத்த அவதாரத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது. கண்டிப்பாக அதை ஏற்றுக்கொள்வதற்கு யாருக்குமே மனம் இடம் தராது. அகிலத்திரட்டும் அப்படி ஒரு அவதாரம் நிகழ்ந்ததாக எங்கேயுமே சொல்லலை. கிருஷ்ண அவதாரத்திற்கு பிறகு வைகுண்ட அவதாரத்தை காட்டுது. அதனால இடப்பட்ட காலத்துல இப்படி ஒரு அவதாரம் வந்ததை நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. இப்படிதான் பலராம அவதாரமும் அந்த புத்த அவதாரத்தையும் நம்ம அதுல இருந்து நம்ம டெலிட் பண்ணி தான் ஆகணும்.